வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. விண்வெளியில் ஒரு அரிய நிகழ்வாக ஆறு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் ஜூன் முதல் வாரத்தில் காட்சி தர இருக்கின்றன. அதிகாலை வானில் நிகழவுள்ள இந்த அணிவகுப்பில் புதன், செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஆகிய கிரகங்கள் இடம்பெறவுள்ளன. ஆறு கிரகங்கள் வானில் வரிசையாக காணப்பட்டாலும் அவற்றின் தொலைவு காரணமாக நேரடியாக கண்களால் சிலவற்றை காண இயலாது என்றும் செவ்வாய், சனி கிரகங்களை காணலாம் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் கிரகங்களை தொலைநோக்கி மூலம் காண முடியும் என்றும் கூறினர். இதற்கு முன் 2004இல் நடந்த இந்த நிகழ்வு மீண்டும் 2041ஆம் ஆண்டில்தான் நடைபெறும். தமிழகத்தில் நீலகிரி, கோவை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. நாளை ஐந்து மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு மையம். கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து tamilnadu டில் உள்ள ஆலையில் பிக்சல் ஸ்மார்ட் போன்களை உற்பத்தி செய்ய ஃபாக்ஸ்கான் திட்டம். ஏற்கனவே சென்னையை அடுத்து ஸ்ரீபெரும்புதூரில் ஐபோன் உற்பத்தியில் ஃபாக்ஸ்கான் ஈடுபட்டுள்ளது. நீலகிரி முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பு தொடங்கியது. 150க்கும் மேற்பட்ட வனத்துறை பணியாளர்கள், 30க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கணக்கெடுப்பில் பங்கேற்பு. முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் யானைகள் கணக்கெடுப்பு வரும் 25ஆம் தேதி வரை நடக்கிறது. வங்கக்கடலிலே மே 25ஆம் தேதி புயல் உருவாகிறது. இதற்கு ரிமல் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த புயல் மே 26ஆம் தேதி மாலை தீவிர புயலாக கரையை கடக்க வாய்ப்பு என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வார் என சவுக்கு சங்கர் உத்தரவாத மனு தாக்கல் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்ய மாட்டார் என பட்டியலிட்டு தெரிவிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. உலகிலேயே முதல் முறையாக மனிதரிடம் பறவை காய்ச்சல் பாதிப்பு ஆஸ்திரேலியாவில் கண்டறியப்பட்டது. விக்டோரியாவைச் சேர்ந்த குழந்தைக்கு ஏவியன் இன்ஃபுளுயன்சா பாதிப்பு இருப்பதாக அறிவிப்பு. பறவை காய்ச்சல் எளிதில் பரவும் தன்மை இல்லாததால் மனிதர்களிடம் அது பரவுவதற்கு வாய்ப்பு மிக குறைவு. ஆஸ்திரேலியாவை தொடர்ந்து அமெரிக்காவில் இரண்டாவது மனித பறவை காய்ச்சல் பாதிப்பு. பிரபல துணிக்கடையான ஜூடியோவில் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் 90 டி-ஷர்ட்டுகள், 20 டெனிம் துணிகள், 18 வாசனை திரவியங்கள், 17 லிப்ஸ்டிக்குகள் விற்பனையாவதாக அந்நிறுவனத்தின் 2024 நிதியாண்டிற்கான வருடாந்திர அறிக்கையில் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.